சின்ன கண்ணா ஓடிவா, சிங்கார கண்ணா ஓடிவா, ஓடி விளையாடவா, கோடி விளையாடவா. சின்ன கண்ணா ஓடிவா, சிங்கார கண்ணா ஓடிவா, ஓடி விளையாடவா, கோடி விளையாடவா. கண்ணா மூச்சி ஆடலாம் வா, பொறுமையாய் நாமும் தேடலாம், தேடலாம் தேடலாம், வெற்றியை பெற்றிடலாம். வாழ்க்கையின் தேடலே வெற்றியை கொடுக்குமே. வாய்ப்புகளை தேடலாம், சாதனைகள் செய்யலாம். சின்ன கண்ணா ஓடிவா, சிங்கார கண்ணா ஓடிவா, ஓடி விளையாடவா, கூடி விளையாடவா. பரமபதம் அடலம் வா, ஏணியில் நாம் ஏறலாம் வா, மேலே மேலே செல்ல செல்ல ஆனந்தம் ஆனந்தம். பாம்பில் நாமும் சறுக்கிட்டால் மீண்டும் தொடங்க வேண்டுமே. வாழ்க்கையும் பரமபதம், வெற்றி தோல்வி சரிசமம். தோல்வியில் கலங்கிடாமல் மேலும் மேலும் முயற்சித்தால் பெற்றிடலாம் முதலிடம், சாதனையில் முதலிடம். சின்ன கண்ணா ஓடிவா, சிங்கார கண்ணா ஓடிவா, ஓடி விளையாடவா, கூடி விளையாடவா. சின்ன கண்ணா ஓடிவா, சிங்கார கண்ணா ஓடிவா.